செய்யணும். செய்து முடிச்சுட்டு வாங்க.
தளபதியாரே, என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி வேலை கச்சிதமா செய்து முடிச்சுட்டு வந்து என்ன வந்து பின்னாடி பாரு.
மகாராணி, இந்த மாதிரி பாக்குறேன்.
ஐயா ஐயா ஐயா, பொறுமையே குணம் என்று தர்மர் போல் மௌனமாக இருக்கிறாய் ஐயா. ஒரு வார்த்தை இந்த கண்ணகிக்கா பேசக்கூடாதா? எனக்கு யார் இருக்காங்க? தாய் இல்ல, தந்தை இல்ல, சொத்து பத்து உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி, நான் யாரும் இல்லாத கெட்ட பாவியா நிற்கிறேனே.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அடிக்க வேண்டாம் அண்ணா மகாராணி அம்மா என்று எனக்காக ஆறுதலா ஒரு வார்த்தை பேசக்கூடாதா?
கண்ணகி, உலகத்தில் பெண்ணாக பிறப்பதே பாவம் சொல்லுவாங்க. அப்படி பிறந்து விட்டால் தாய் தந்தை இல்லாமல் இந்த உலகத்தில் வளர்வது மிக மிக கடினம் சொல்லுவாங்க. நீ பிறந்த உடனே உன் தாய் பூக்கார பொண்ணு இறந்து விட்டால் நீ ஏதோ யாருடைய ஆதரவிலே வளர்ந்து இந்த அரண்மனையில் அடைக்கலம் புகுந்தாய். அரண்மனை வாழ்க்கையை வைத்து பிழைக்க தெரியாமல் இளவரசனை காதலித்து எப்படி மூன்று மாத கருவை வயிற்றில் சுமந்து தேவையில்லாத பழிக்கு ஆளாகிவிட்டாய். இது நியாயம்தானா கண்ணகி? உன் நிலையை பார்த்தால் எனக்கு பரிதாபமாகத்தான் இருக்கிறது. தவறு செய்தது நீயும் இளவரசனும். ஆனால் தண்டனை உன் ஒருவருக்கு கொடுப்பது எந்த விதத்தில் முறையாகும்?
இது முறையா? இது சரியா?
காரணம், அவரிடத்தில் பணம், பதவி, பட்டம். ஆகையால் அதை வைத்து உன்னை ஏழை என்ற காரணத்தால் அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள்.
தடுத்து கேட்டிருப்பேன்.
ஏன் கண்ணகி அடிக்கிறீங்க? தவறு செய்து இரவு தானே, உங்க மகனை அடிக்கலாமே என்று கேட்டால் என் பதவி பறி போய்விட்டால் பிறகு நான் என்ன செய்வது? உன்னோடு வந்து நானும் அமர வைத்தான். கண்ணகி, உன் நிலையை பார்த்தால் பாவம் என்று சொன்ன தெரியுமா? உனக்கென யாரும் இல்லை நினைக்காதே, உனக்காக நான் இருக்கிறேன்.
என்ன
நான் ஒருவன் இருக்க வரையிலே
என்னாலும் நீ இனி கஷ்டப்பட
கூடாது.
அப்படியா?
ஆமா, நீ உலகத்திலே நல்ல முறையில் வாழ வேண்டும்.
ஆகட்டும்.
இந்த கருவானது, இந்த குழந்தை இந்த பூமியில் நல்ல முறையில் பிழைக்க வேண்டும் என்றால்
பிறக்க வேண்டும் என்றால்
நான் சொல்லுகிற நீ
செய்ய வேண்டும்.
என்ன
எதை சொன்னாலும் செய்வாயா?
சொல்லுங்கள்,
கண கச்சிதமா செய்தினாக்கா நிம்மதியா வாழலாம்.
சொல்லுங்கள்.
எப்போது நான் உன்னை முதல் முதலில் இந்த அரண்மனையில் பார்த்தேனோ அப்போதே உன்னிடத்தில் என் மனதை நான் பறிகொடுத்து விட்டேன்.
ஐயா,
வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ வேண்டும்.
இல்லாவிட்டால் இந்த மண்ணோடு மறந்து விட வேண்டும் என்று
அன்றே முடிவு
ஆனால் என்னை ஏமாற்றி இளவரசனை காதலித்தாய்,
அவனோடு ஒன்று சேர்ந்தாய்,
கருவை சுமந்திருக்கிறாய். பரவாயில்ல,
நீ இளவரசரே திருமணம் செஞ்சிக்க,
வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துரு. உன் வாழ்க்கையில நான் குறுக்க வரமாட்டேன்.
இந்த குழந்தைக்கு
இந்நாட்டு இளவரசரை அப்பனா இருக்கட்டும். ஆனால்
நான் உன் மேல ஆசைப்பட்ட பாவத்துக்கு
இன்று ஒரு நாள் என் கூட படுத்து இருந்திருக்கிறது அது போதும்.
டேய் கொடியவனே, சண்டாளா, பொறுமையே குணம் என்று தர்மர் போல் மௌனமாக இருக்கிறாய் என்று எண்ணிருந்தேன். ஆனால் கொடிய தம்பி துரியன் தம்பி துச்சாதன போல் மாறுகிறாய் முறையாடா, இது சரியாடா?
நான் என்னைக்கா சொல்லிக்கிறேன்னா
டே பாவி, நான் என்னடா பாவத்தை செஞ்சேன்?
ஒன்னா பிறந்துதான் பாவம்.
நான் பிறந்த நாள் முதலா துன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த பாவியுடைய வாழ்க்கையில் இன்பம் என்பதே இல்லையே. ஒருவரை மனதை இணைத்துக் கொண்டு என் கற்பை அவருக்கு பறி கொடுத்து மூன்று மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
சைலண்ட்
இந்த நேரத்தில் கட்டி பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைப்பது முறைதானடா?
இல்லை, என்ன தவறு இருக்குது?
முடியப்பட சண்டாளா, வேண்டாமடா வேண்டாம். நான் வாழ வேண்டும் என்று பிறந்தவன் என் வாழ்க்கையை அழித்து விடாதே, என்னை விட்டு விடா துரோகி.
உனக்கென துணையாக இப்போது யாரும் கிடையாது. என்ன விட்டாலும் இந்த இடத்தை விட்டு உன்னால போக முடியாது என்ன தவிர.
அமைதியா இருங்கண்ணா.
காரணம் உனக்கு எட்ட நிபந்தனைகள் அப்படி. அது எல்லாம் தட்டி வலிக்காமல்
உன்னை கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்.
இருக்கிறேன். ஆகையால் கட்டி எடுத்து ஒத்து கொடுத்தால் நீ இளவரசரோடு உல்லாசமாக வாழலாம். அதுக்குண்டான உதவி நான் செய்வேன்.
டேய், காம வெறி பிடித்த கழுதையே, போக வெறி பிடித்த முட்டாளே, தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே, ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும்.
சரின்னு சொல்லி பக்கத்துல வாடியே. ஆஹா, ஓ நானு
தாரமாக நினைக்கின்றாயே தருதலையே, வேண்டாம் என்னை விட்டு விடடா.
எங்க திரும்பி வரீங்க நீங்க?
ராந்த பால்
எப்படி பார்த்தாலும் பாக்குற பெண்ணெல்லாம் தாயா தமக்கியா தாயா தமக்கியா இப்படியே வாழ்க்கை போல நாங்க நினைச்சிருந்தா எங்களுக்கு காரணமா வரப்போறோம் யாருக்கு?
டேய், உனக்கு அங்க தங்கச்சி இல்ல என்ன போக வேண்டியதானே?
இருக்கிறாங்களே
நேத்து வந்தாங்களே.
என் அக்கா தங்கச்சியா இருந்தா கூட சரி, நான் ஆசைப்பட்டு அரை மணி நேரம் என் கூட படுத்து இருந்துருவேன். நான் அந்த மாதிரி ஆளு
நீ மனித பிறவி அல்ல.
அது மோசமான பக்கம்
பொம்பளை போய்க்கிறாரு.
அட பாவிடா, நீ சொல்லிதானா தெரியணும் எனக்கு?
பக்கா லாவடி நாடு
சொல்லாத முன்னே தெரியல பொம்பளை போறீங்க.
தெரியுதுல்ல, பிச்சைக்காரி அழகா போனாலே விட மாட்டேன்.
எப்படியாப்பட்ட படுவாய் பாரு.
பார்த்தா செப்பு சிலாடு ஒண்ணு விட்டுனா
டேய், எட்டாவது ஆணையை தட்டி பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய்.
போடி பைத்தியக்காரி,
எட்டாவது கடையாக இருந்தாலும் சொட்டு பறிப்பார்கள்
பழுக்கம் பழுக்காத பழுத்து கூட உங்க அம்மால புகை போட்டு பழக வைப்ப.
நீ உரைக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தை எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி
ஒரு முடமனானவன் கொம்பு தேடுங்க ஆசை படுவது போல இருக்கடா மண்டையா.
முடவன் கொம்பச்சருக்கு ஆசைப்பட்டான் கிடைக்கவில்லை, மனவருத்தப்பட்டானா? ஒரு காலமும் கிடையாது.
தேவனுடைய மேலே இருப்ப நிரந்தரம்
கிடையாது. முடவன் காத்து கிடப்பது கதையும் கிடையாது.
அடுத்த மொழி பேசினாலும்
சரி, என் ஆசை தீரப்போவது கிடையாது.
கட்டெடுத்து விட்டு கொடுத்தால்
இருவர் உல்லாசமாக இருக்கலாம். அதனால் அந்த எண்ணமே ஓடி வந்து கட்டி எடுத்து முத்தம் கொடு.
அழகு சின்னமே
வா வா.
அடுத்த மொழி பேசக்கூடியவர் தெல்லாரப்பட்ட விபூதி வள்ளல் தனபால் சுவாமிகளாடா.
உண்மைதான்.
ஆமாடா, டேய் இத பாருடா, வேண்டாம் என்னை விட்டு விடு.
அது
முகமாடா இது முகம் மூணாவது தோறு மாட்ட போலக்குது.
ஏன் ஏன் மூஞ்சி
இந்த முகத்தை பார்த்து யாரும் கண்டுபிடிச்சு முத்து கொடுப்பாங்க. ஐயா ஐயா எச்சி போய் நான்
கட்சி வரைக்கும் நீ இந்த வேலைக்கு தான் லாய்க்கு போடுவ, நக்கிற வேலைக்கு தான் லாய்க்கு. ஒன்றும் பண்ண மாட்டே நீ. பேச்சின்னு தான் கிடக்கணும்.
நான் எப்பேற்பட்ட பரம்பரை?
நக்கற பரம்பரை தான் பேச்சின்னு தான் கிடக்கணும்.
நக்கீரர் பரம்பரை.
இன்னைக்கு ஃபுல்லாக கூட
ஏன் கூடாவா கண்ணகி, உன்னுடைய எச்சிலே இவ்வளவு சுவையா இருக்குது.
என்னடா வாய பாரு எப்படி இருக்குது? ஐயோ ஜிலேபி வாயா.
உன்னை கட்டி அணைச்ச ஞம் ஞம் பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும்.
ஐயோ வாசனையா இருக்குது, அது எனக்கு கட்டி பிடிப்பாங்க. டேய் ஐயோ
இன்பத்தின் இருப்பிடமே
பேசின்னு தான் கிடக்கான் பாரு திருப்பி.
எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாதையிலே
பேசா இருக்கிறானே. ஐயோ
உன்னை பார்க்க பார்க்க
என் மனதுக்குள் ஆசைகள் மலர் அந்த அருவியின் மீது
வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். சரி என்று சொன்னால் வாழ்க்கை சம்பத்தோடு வாழலாம். வாடிய
டேய் வர முடியாதுடா, முடியாதுடா,
வர நான் பொல்லாதவன்னு ஆரம்பிச்சேன். நீயே வந்துடுறியே.
முடியாதுடா, முடியாது.
சுண்ட கஞ்சி சோறுடா, வர ஸ்டைல பாருடா. லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, வர ஸ்டைல பாருடா. விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ காரப்பொடி.
ஐயோ துடிக்கிறா துடிக்கிறா துடிக்கிறா. யாரும் ஆட்டோ கேட்கற பாரு. ஐயோ அம்மா என்ன அது வந்தா போச்சு. டேய் புடிங்கடா. ஐயோ அம்மா.
சலோமியா
ஐயோ துடுங்களே துடுங்களே துடுங்களே. நான் என்னடா
சலோமியா.
என்னடா வச்சுக்கிற அந்த துணியில?
ஆ வெடி மருந்து வச்சுக்கிறேன்.
ஐயோ, நல்லா பேசின்னு இருந்தேன்டாப்பா.
சரி,
திடீர்னு துணி எடுத்து போடணும். உன் வீரம் மொத்தம் எனக்கு வந்துச்சு.
ஏன்டா சும்மா துணி நீ போடுற?
நல்லா இருக்குது நேற்று போட்டான்.
வேற பார்த்தா
ஒன்று உன் வீரம் மொத்தம் எனக்கு வந்துச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா
கருப்பு அழிச்சிட்டு இருப்பான் அவன்.
யாரா?
அவ்வளோதான்.
அவரையா?
சத்தியவாதி போய்ப்பா.
கத்தரை கத்தரை அழிச்சிட்டு இருப்பான்.
எங்க இருக்கிற?
காட்டுவா மாட்டான்டா
ஆமாடா, சேர்ந்து பாட்டு காட்டுவா பார்த்த தான் வருஷமெல்லாம் ஆயிடுச்சுங்கிறான்.
சொல்லி மூணு மாசம் ஆகும். போமா,
என்ன பண்ணாலும் பண்ணுவேன்.
நீ என்னென்ன பண்ற நானும் பண்ண ஆரம்பிச்சேன்.
நான் நின்னா, நான் நடந்தா, நான் சிரிச்சா, நான் அழுதா
நான் நானும் நிற்பேன், நடப்பேன், சிரிப்பேன், அழுவேன், ஓடுவேன், குதிப்பேன், சாக மாட்டேன்.
நான் ஓடினா, நான் குதிச்சா, நான் சத்தா
ஏன்
என் பொண்டாட்டி தாலியாக இருப்பேன். நீ சாவும், பொண்டாட்டி தாலியாக இருப்பான்.
நான்
ஆமா, நான் ஏன் சாகுறேன்? போய் போய் எனக்கு மதமா எனக்கு அதுக்கு வர மாட்டேன் நான்.
எல்லாத்துக்கும் கூட வரல.
வரமாட்டேன்.
மீதி என்னென்ன பண்றேன்னு நான் பண்ணுவேன்.
சரி, மாற கொண்டுடா.
நீ சொல்லுங்க. ஆ தாபாஸ்.
மாற அசங்கடா அப்படியே.
நீ ஆசைமா ஏய் போயா பாரு, லைட்டா தூக்கி போச்சு.
வேற எப்படி தூக்கணும்?
ஐயா இருக்கு பாக்கலையா?
லைட் எடுத்துக்குமா?
வெயிட்டா இருக்கும்.
எப்படி
ரொம்ப தூரம் தூக்குது பாரு. இப்ப பாரு.
எப்படி?
கையால் தூக்குறப்பா?
ஆ கையை விட்டுணுமா?
கை அப்படியே இருக்கணும்.
ஆமா, பார், அப்படியே லைட்டா சிக்கன் வரும்.
ஆ அப்படியே செய்யணும் லைட்டா.
ஆ ஆ
இப்ப பாரு. ஏய் லெஃப்ட் தூக்கு. ஏய் அசிங்கம் மத்தாத ஜனத்தங்க முன்ன. ஏ ரைட்டு லெஃப்ட் தான் பேச்சு கேட்க மாட்டான்ல. ரைட்டு நீ கேளு, தூக்கிடு. இது சரிப்பட்டு வரணும்.
எது போடுவை?
நான் உங்க பையனா
இப்ப என் பையனை போ. கண்ணகி கடைசி முறையா கேட்கிறேன், கட்டி அடிச்சு முத்தம் கொடுத்தா உயிரோட இருக்கலாம்.
என்னடா
வாடி
டேய் மதியில மூட ஆமா உனக்கு ஒரு கேடா ஏடாச்சி அப்பால் போட.
வர்ற
போவதுக்கா வரவில்லை பூவையரே.
உனக்காக ஆடு பாடு. ஏன் கால் விழுவேன்
ஐயா ஐயா ஐயா, இதுக்கெல்லாம் போனா காலைல விடுவாங்க.
இந்த விஷயத்துல நான் பாரபட்சம்
பார்க்க மாட்டேன்.
ஏன் என்ன?
வெற்றிக்கால் சேர்ந்த ஒரு காலில் விழுந்துருவேன்.
ஐயோ ஐயா,
எனக்கு தேவை என் வேலை அவ்வளோதான்.
டேய்
காலைல விழுந்த கம்முனாட்டி.
இப்ப யார் தேவையா இருக்கிறாங்க?
இத பாருடா, வர முடியாதுடா, முடியாது.
ஏன் வர நீ ஏன் வந்துட்டா? செய்கூலி சேதம் சுமூகமா போயிடலாம்.
என்ன தங்கமாடா இது?
நான் பிடிச்சின்னு வச்சுக்கோ, உம்மால ஏமா முட்டி காலில் காந்த பாலத்துக்கு கருவாடி கொடுக்க தான் போவேன்.
ஐயோ ஐயா ஐயா வேண்டாமாடா,
கருவாடி முடியாதா? முடியாது.
முடியா?
என்னை பேரடி
நானும் உந்தன் உறவன்
ஆ ஓ ஆ ஆ
சௌகரியமா இருக்குது.
ஆ ஆ ஆ
நானும் உந்தன் உறவன், நாடி வந்த பறவை, தேடி வந்த வேலை தெளிவடி, தேடி வந்த
உயிரே.
ஏன்டா உயிர் எடுக்கிற? ஐயோ அம்மா, பட்டா எழுந்துக்க முடியலடா.
ஏன் படுகிற?
ஐயோ அப்புறம் என்ன?
எதுக்கு படுக்கிற?
அப்புறம் எப்படா ஜீவன்? முடியலடா முடியலடா.
படுக்கிற வேலை விடுங்க. அங்க போய் படுக்க, அங்க படுத்து வந்துடுறேன். வேலை இல்லையா?
டேய் பாவி சண்டாளா, இறக்க என்பது இல்லை. டேய், ஒருவனை உள்ளத்தில் எடுத்துக்கொண்டு உதட்டு அளவில் எப்படி கண்டுபிடிச்சு முத்தம் கொடுக்க முடியும்?
பொடி தேவடியா, போச்ச தேவடியா, கழுத்துல தாலி இல்ல, மொத்த வயிற்றுல புள்ள வாங்கிக்கிறா.
ஆமா
ஏன் பாத்து நீ
யாரை பார்த்துக்காத அண்ணம்மா பார்த்து என்ன கேட்டப்பா?
போடி தேவடியான.
தேவடியான.
ஏய், கழுத்துல தாலி இல்ல, வயித்துல புள்ள வாங்கிக்கிறா.
ம் ஆ
அது இளவரசர் இல்ல வாங்கினாலும் என்ன நிச்சயம்?
அதனால அந்த தேவடியான நீ கூப்பிடுற, நீ எவ்வளோ எப்படி தேவடியா பண்ண?
அவ தேவடியா?
டேய், யாரா மாப்பிள்ளை தேவடியாவா?
ஓ, நான் சொல்லுவேன், நான் உன்னை போய் அத்தின்னு
ஏய், கழுத்துல தாலி இல்லனா கூட ஒருவர் நினைத்து ஒருக்காவது வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கண்ணகி
கன்ஃபார்ம்.
என்றாவது ஒரு நாள் என் கழுத்தில் மாலையை மாற்றி மாங்கல்யத்தை கட்டுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
எனக்கு இருக்கிறது, அவர் கட்டுவார்.
என்னது?
பொண்ணா உரா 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 பொண்ணா பிறந்தாங்க நெட்டு இருக்கிறது, நெட்டு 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 இருக்கிறது,
அவன் அவன் சாமர்த்தியம் அவன் லோடு ஆகிட்டான்டா.
நான் நெட்டு வச்சுல போட்டு வச்சிருடா பாய்.
நீ என்னடா பண்ண போற? அதை கூட்டி கூட போயிச்சு.
நெட்டு இருக்க கூடாது. நம்ம அவன்கிட்ட நெட்டிக்கிட்டு போற ஒருவனையும் மனுந்த ஒருவனு கூட படிச்சு அவனால நான் லோன் ஆயிட்டேன்னு
என்னடா டேய் அசிங்கமா பேசுற? லோடு நான் கரும்பு லோடாடா இது? என்ன தலையெடுத்த போச்சு.
அவன் கூட படுத்தல, இப்ப என் கூட படுத்துறன்ற
ஆமா
டேய், விருப்பம் இல்லாத எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு
ஒரு எவாட்டிடி
ராஜா ராஜா
பெண்ணை தொடவே கூடாதுடா.
ஆ அப்படின்ற.
ஆமா ஆமாண்டா.
தொடக்கூடாது.
ஆஹா தொட்டா கேஸ் கொடுத்துருவேன்.
மீறி தொட்டா கேஸ் குத்துருவேன்.
ஆமா ஆ
குடு புரிய நானும் சொல்லுவேன்,
டேய்
கேஸ்ல கொண்டு போய் ஜட்டியாட வாராச்சு முட்டி முட்டி தட்டுவாங்க.
நானும் சொல்லுவேன், நானும் தடுத்துன்னு சொல்ல முடியும். இவனை நான் இருபது வருஷமா காதலிச்சேன்.
ஐயோ
என் கூட இது வரைக்கும் பத்து வாட்டி படுத்தி இருந்துச்சா. இன்னைக்கு வேற ஒருத்த வசதியான வந்த உடனே அவன் கூட போட்டேன். நானும் சொல்லுவேன்.
நானே நானும் கேஸ் கொடுப்பேன், நானும் கேஸ் கொடுப்பேன். கோலூர்ல குடியா காட்சி கருப்பு ஆயிடுச்சான்.
ஏண்டா என் மானத்தை வாங்கி
அவருக்கு
நூறு கருப்பு நான் தான் ஆயிட்டேன்.
சரியா? அது இருக்கட்டும். நீ என்னன்னு இப்ப கேஸ் கொடுத்த?
பெருமையா வச்சிருக்கிறியா?
இரு இரு இரு, உன்னை அடிக்கிறானா?
இத பாருடா,
கையில் அடிக்கிறான், காலில் அடிக்கிறான், இடுப்புல அடிக்கிறான், பின்னாடி அடிக்கிறான்டா.
பின்னால் அடிக்கிறான், அடிக்கிறாள்.
நான் கேஸ் கொடுப்பேன்டா.
சரி, போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டான்.
ஆமா
ஏமா எங்கம்மா உன்னை அடிச்சான் வா அப்படின்னு கேட்கறான். சார் கை லட்சம் கை காமிக்கலாம்.
கையில அடிச்சா
ஆமா
சார் காலை அடிச்சுட்டா சார் காலை காமிக்கலாம். சார் இதை அடிச்சுட்டா இதை காமிக்க முடியுமா?
எத்த
கேஸ் எடுக்கணும் உனக்கு.
அறிவுரை
ஏ எப்படியா போய் உன் சாரமாக பேசிக்கிறான்.
ஒருத்தர் இன்னொன்னு சொன்ன
Cool down, cool down, cool down.
ஓடு
ஏ இன்னொன்னு சொன்ன கத்தியா மகளிர்ல கேஸ் கொடுத்து ஜட்டியோட அடிக்கிறாங்க. ஜட்டி தான்.
மொத்த ஜட்டி மேல போடுறானே வாங்கிறது வரடா உள்ள போடுற ஜட்டிய மேல போடுறானா?
யா சௌகரியம்டா.
ஏய் அவுத்து காமிடா ஜட்டி, அவுத்து காமிடா, அவுத்து ஜட்டி அவுத்து காமிடா.
ஏய் யாரா வா? ஏய்
காட்டுவா காட்டு.
எனக்கு கருத்து முடியாது கேட்கிறேன்.
கொடுக்க முடியாது முத்தத்தை, கொடுக்க முடியாது, முடியாதுடா.
ஏய் கண்ணகி, இன்று வார்த்தையார் உனக்கு அவகாசம். நாளைக்கு வருவேன். எனக்காக நீ தயாரா இருக்கணும். அப்படி இல்லை உன்னுடைய வாழ்க்கை இன்றோடு முடிஞ்சிடும்.
எப்படி காட்டு பண்ணி அங்க சொல்லுங்க.
நான் காட்டு பண்ணியா
அது இல்லப்பா. அங்க சொல்லுகிற காட்டு பண்ணி வந்துட்டான் கைனில.
வலிக்குதா?
ஆமா
வலிக்கிட்டா உனக்கு யார் இருக்கிறாங்க? கதி கட்ட நாயே.
யாரும் இல்லையே.
நீ மாதிரி சொல்லுவ, எங்க அத்தா இருக்குது இல்லை, எங்க இருக்குது மாத்தா விட்டியா? காத்து பாத்திரியா? ஆ காத்து பாத்திரியா? மாத்தா வந்துக்கிறாங்களா?
எங்க அம்மா போய் சேர்ந்துட்டாங்கடா.
கூடாதா?
எங்க அம்மா புண்ணி வந்துடா தெய்வம்டா.
அம்மா இருந்தா உங்க அம்மா சேர்த்து போதான் பார்த்தேன்.
வேண்டாம் பாதி ஆவியா வருவாங்க, அழைச்சுக்குவாங்கடா.
அவங்க ஆவியா வந்தாங்கன்னா என்னை பத்தி ஆட்டு ஆட்டு ஆட்டுவாங்க. நான் பம்பக்கார வச்சு ஓட்டு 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 ஓட்டு.
எங்க அம்மா முகத்தை கூட பாத்துக்க மாட்டேடா. அம்மா
அதான் உன்னை பார்க்கறது அப்புறம் என்ன?
கொடுத்து வைக்கலடா எனக்கு எங்க அம்மாவை.
ஆ ஐயோ பாவம்,
ஆமா, நான் கஷ்டப்படும் போதெல்லாம் ஆமா இன்னைக்கு நல்லா இருக்கிறேன்.
கூட இருந்தவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிற கூட யாரும் இல்லை.
என் தாய் என் கூட இல்லடா.
அதுக்கு ஆ இது முதல் அடி.
ஆமா, ஏடா பாய் முத்தம் கொடுக்குற?
நான் உனக்கு இப்போ மாதிரி. ஆஹா, எங்கேயோ கழுவிட்டு வராங்க. ஏய், நாளைக்கு வர்றேன். என்ன
தாயார் வயிறு எறிய வாடா மகளே ஒரு காலை என்று உரைப்பார்களே அம்மா. என்ன பெற்றவளே, எந்த நேரத்தில் இந்த பாவி என் தாயுடைய வயிற்று நான் கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தாடி அம்மா. என்னை முந்திய தவம் இருந்து முன்னூறு நான்கு வந்து தத்திய வடதலைய தொடர் என்ற தான செஞ்ச என்னை பத்து மாத சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா உயிரோடு இருந்திருந்தா எழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிகள் ஐயா. அம்மா
ஆ
ஐயா, இந்த பாவி நான் கலங்கடிக்கிறேன் அம்மா.
ஆ ஆ
நான் தாய் அந்த பாவி அடிக்கிறேன் அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா
உரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
என்ன பெற்றவளே,
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் கிடக்கிறேன்.
ஓகே ஓகே.
மான மரியாதை கௌரவம் வந்துச்சு எல்லாம் போச்சு. நான் ஏன் பிறந்தேன்?
வயிற புடவை பிறந்த என்ன எங்க அடிக்கிற?
யார் அதே காட்ட
வயிறு எரியுதா?
வயிறு எடுத்தா வயிறு எடுத்துனா ராவா சாப்பிடக்கூடாது, கூல்ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடணும்.
வயிறு எரியுது.
என்னத்தா
ராவா சாப்பிட்டா பின்ன வயிறு ஏரியா.
நான் புரியாது
ஆ ஓ ஏங்க
ஏய், நல்லா குடிக்க. என்ன குடி குடி கிடைக்கும், குடிப்பார் குடத்து கிடைக்கும்.
ஏன்?
நீ கிளாஸ்ல ஊத்தி பின்னாடி தான் ஊத்திட்டு வந்துரு விட்றா பாணி.
டேய், குடியை பத்தி சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது.
தெரியாது.
உலகத்துல
ஆ
உலகத்துல குடியை பத்தி சத்தியமா யாருக்கு என்ன தெரியும்?
ஆ ஒண்ணுமே தெரியாது.
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா.
ஒரு புல்லுல ரெண்டு ஆப்பு இருக்குதுனோ, ஒரு ஆப்புல ரெண்டு குவார்டர் இருக்குதுனோ, ஒரு குவார்டர்ல ரெண்டு கட்டிங் இருக்குதுனோ, ஒரு கட்டிங்ல ரெண்டு பாட்டி பை இருக்குதுனோ, ஒரு பாட்டி பைக்கு ரெண்டு ஸ்கிராட்ச்னோ, ஒரு ஸ்கிராட்சுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு சொட்டுன்னு.
இருக்குதுனோ வாட்டர் இருக்குதுனோ,
சத்தியமா எனக்கு தெரியாதுடா.
எங்கேயோ பார்ல வேலை செஞ்சுக்கிறான்டா அவன்.
யாரு?
என்ன என்ன சொன்ன முதல்ல?
குடி குடிய கெடுக்க, குடி பழக்க நாட்டை கெடுக்க.
குடி குடி குடிக்க குடி வாசம் குடி எடுக்க.
அதெல்லாம் அந்த காலம்.
ஆ யா
இந்த காலம் அப்படி கிடையாது.
என்னடா?
குடிய குடியா கெடுக்கும், சன் டிவி குடும்பத்தையா கெடுக்கும்.
ஆ, என்னடா புதுசா சொல்ற?
சன் டிவி ஏன்டா குடும்பத்துக்கு கெடுக்குது?
ஆமா, இப்போ ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இதுனே இருக்கும், பிரியாணி இருக்கும்.
ஆமா, பேர் பேர் கத்தா
அந்நேரத்துக்கு அது பொம்பளை பொம்பளை சும்மா இருக்க மாட்டாங்க.
சைலன்ஸ்!
இந்த பால் எடுத்துமே கேஸ் வச்சுட்டு வந்துருவோம்.
இதெல்லாம் நான் சைலன்ஸ் தானே போட்டுக்கிறேன், நீங்களும் போட மாட்டீங்க.
ஆ
ஏய் சைலண்ட் போற எவ்வளோ அப்படியே போடுறான், சும்மா வெளியே ஆச்சுக்கிறான். அவன் பேசினா இருப்பான், என்ன பண்ணலாம்?
சொல்லு.
அதுக்கா
அவங்க ஊரு அவங்க பேசுறாங்க.
அவன் பேசுறானா என்ன பண்ணலாம்?
ஆ
நீ சைலண்ட் பண்ணி அமைதியா இதோ பேசிக்கிறான், இதோ பேசிக்கிறான், என்ன பண்ணலாம்?
நான் முதல்ல சொத்து பிரிக்கிறது ஒன்று தப்பா போச்சு.
சொத்து பிரிக்கிற
ஆ
வீட்டில் ஒரு குழந்தை எழுதினே இருக்கும்.
சரி.
அந்நேரத்துக்கு ஒரு பொம்பளை என்ன பண்ணுவோம், பால் எடுத்து கேஸில் வச்சுட்டு வந்துடும். ஏழு மணிக்கு சுந்தரி சீரியல் போட்டுருவோம்.
அதுக்குள்ளே சீரியல் போட்டுருவாங்க.
சீரியல் போட்டோன்னா ஐயோ எம்மா என்னடி சுந்தரி கலெக்டர் ஆயிட்டானா, முன்னாடி அவ குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு எடுக்குது அப்படின்னு பேசின்னு இருப்பாங்க.
ஆ, ஆமா,
டிவி ஆண்ட உக்காந்து ஆயிட்டுக்கிட்டு இருக்கும்,
ஆ பால் பொங்கி கேஸ் வழியோ போயின்னு இருக்கும்.
போயின்னு இருக்கும்.
சோறு ஆக்கி வைக்கணும், பொல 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 பொங்க சோறு ஆக்கி வைக்குங்க. அதுக்கு தான் சொல்றது ஏன் வீட்டு நடக்குது சொல்லக்கூடாது.
யார் வீட்டு நடக்குது? அதுக்கு சொல்லலாமா? அசிங்கம் தானே.
அதானே சரி விடு.
டேய், கண்ணிக்கு மேல ஆசைப்பட்டேன்,
ஏய்
ஆமா
எனக்கு கிடைக்காது, யாருக்கும் கிடைக்கக்கூடாது.
ஆ
ரைட்டு.
நான் குடிக்காத பால யாரும் குடிக்க கூடாது.
நமக்கு ஒரு கண்ணு போனா எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போனோம்.
என் உயிர் போறதுக்காண்டி ஊரே அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவன் நானு.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட என்ன அவ வேண்டாம் மறுத்துட்டா.
ஆ அதனால ஆ சொல்லு.
ஆகையால மன்னர் சொல்ற செய்து படிக்க வேண்டாம். என்ன காலை
Right okay.
ஆ சரி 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 சூப்பர்.
சொன்னது கணக்கு ரைட் ஓகே என்னடா?
என்ன சொன்னேப்பா? ஏய் எல்லாம் சிரிக்க போறாங்க. ரைட் ஓகே என்ன?
ஏன் காது என்னாச்சு?
இந்த காதுல சீ வருது. இந்த காது கே காது சொல்லு.
திருப்பு
சொன்னது கணக்கு செய்து முடிக்க வேண்டாம்.
ஆகட்டுங்க.
இனி எனக்கு கிடைக்காதவ உலகத்தில் யாருக்கும்
ஆ காதோடு சொன்னது ஞாபகம். Follow me.
பூங்காற்றே
ஏ ராஜா கிட்ட என்ன கொண்டு
போ
தனியா கவலை இல்லாம உள்ள வாடி.
பூங்காற்றே ஏ ராசா கிட்டே கொண்டு நீயும் போ தனியா.
நான் சேட கையில கொக்கு நடக்கிற மாதிரி நடக்கிற.
டேய்,
அதிகம் அதிகம் போக வேண்டாம்.
ஆமாங்க.
அழுது கொண்டே போகிறாள் கண்ணகி.
போறவா?
போற வீட்டுக்கு தான் போகணும்.
ஆமாங்க.
யார் சொன்னது?
வீட்டோட போறவா வீட்டோட போய் சேரணும்.
அப்படியே போக வேண்டியதான். சொன்னதுதான்.
Follow me.
கண்ணகி வாழ்ந்த நாட்டிலே நானும் கன்னி தமிழ் மண்ணில் பிறந்த பொண்ணு நான் அம்மா. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ராஜாவை தான் பார்க்க முடியுமா? நம்மை பிரிக்கும் சக்தியும் அதுவும் இல்லை. கையிலே வைக்காது பட்டு காவல் மீறி அவள்
ராசா கிட்ட குண்டி நீ போ.
ஐ
ஏடா கத்துற? ஏடா கத்துற பாவி? எல்லாம் தூங்கிறாங்கடா.
நீங்க என்ன கத்துறீங்க?
விளக்கு உன்னால் தாண்டா பாய் நான் கத்துறோம். தெருவுல எல்லாம் தூங்கிறாங்க ஐயா.
கத்தக்கூடாது.
இதான் சரியான நேரம். ஏய் சுத்தமா சுத்தமா கேட்கலடா பாய்.
ஆயிரம் வேண்டாம் போதனால் கண்ணகி வீட்டுக்கு அவ அழுகிற போது.
கண்ணகி.